Easter கொண்டாடுகிறோம். Thank you. எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க இன்றைக்கி? என்ன உணவு சாப்பிட்டீங்க? பிரியாணியா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க, லைக் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் ஜி. பேசலாம் வாங்க. வாங்க பேசலாம். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் நீங்கள் இருக்கீங்க, வந்து பேசலாம். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். நம்ம சேனலில் ரேபிட்டை பற்றியும் அதே போல் பறவைகளை பற்றியும் சர்ச்சு கோயில் சம்மந்தப்பட்ட வீடியோக்களும் அப்புறம் காமெடி சம்மந்தமான வீடியோக்களும் எலக்ட்ரானிக்கு பொதுவான வீடியோஸ் வரும். இன்று வெயில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நீ கோயிலுக்கெல்லாம் போனீங்களா? நீங்கள் கிறிஸ்டினா? இயேசுவை பற்றி தெரியுமா? வாங்க பேசலாம். கமெண்ட் பண்ணுங்க ஜி. உங்கள் பேர் என்ன? பேர் சொல்லுங்கள். Welcome welcome. வாங்க பேசலாம். சொல்லுங்கள். வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க. வாங்க பேசலாம் நிகழ்ச்சியில் இருக்கீங்க, வாங்க பேசலாம். பேசலாம், பேசுங்க. வாங்க ஜி.